வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய சமையல் ஹோட்டல் ஸ்டைலில் வீட்டிலேயே நம்ம எப்படி முட்டை பிரியாணி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரம் ஏற்றிக்கிங்க. அடுப்பில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சலை இது நாளையும் போட்டு எண்ணெய் சூடானோடனே லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிட்டு ஒரு 3 வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், பல்லாரி வெங்காயம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா பச்சை வாடை போயிடும். இஞ்சி பூண்டு பச்சை வாடை போனதும் புதினா தழை சேர்த்துக்கலாம். புதினா உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. புதினா சேர்த்துட்டு அதை கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, புதினா எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி எல்லாம் வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்குங்க. சால்ட்டு சேர்த்திங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. கல் உப்பு சேர்த்துக்குங்க. கல் உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்படியே இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சோம்னா தக்காளி அப்படியே நல்லா மசிஞ்சிடும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட நம்ம தனி மிளகாத்தூள் கொஞ்சம், சிக்கன் மசாலா கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எத்தனை டம்ளர் அரிசி வைக்கிறீங்களோ அத்தனை டம்ளர் அரிசிக்கு தண்ணி சேர்த்துங்க. நம்ம வந்து வீட்டு அரிசியில் தான் வந்து பிரியாணி பண்ணுறோம். அதாவது பொன்னி புழுங்கல் அரிசியில் தான் பண்ணுறோம். நாங்கள் 1க்கு 2ன்ற கணக்கில் தண்ணி வைக்கிறோம். உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பார்க்குறீங்க, நமக்காக கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி நம்ம போடுற சமையலை வாட்ச் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள், நல்லா இருந்துச்சா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அவிச்சு வச்ச முட்டையை போட்டுக்கலாம். முட்டையை போட்டதுக்கப்புறம் அரிசியை போட்டுக்கோங்க. அரிசியை போட்டு நல்லா பொறுமையாக கிண்டுங்க. பொறுமையாக கிண்டி விட்டிங்கன்னா முட்டை உடையாத அளவுக்கு கிண்டிக்கோங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஓரளவுக்கு இஞ்சிடுச்சு. தண்ணி இஞ்சிற அளவுக்கு நல்லா பொறுமையாக கிண்டுங்க. கிண்டி விட்டுட்டு அப்படியே தம் போட்டு மூட வேண்டியதான். ஒரு தட்டு போட்டு மேலே ஏதாவது ஒரு வெயிட்டான ஒரு பொருளை வச்சு மூடிடுங்க. மூடிட்டு நீங்கள் அப்புறமேட்டு இறக்கி பாருங்கள், ரைஸ் வந்து ஒட்டாது, அடி பிடிக்காது. தம் போடும்போது அடுப்பு வந்து சிம்மிலேயே வச்சு போடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி நண்பர்களே.